الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய பாடத்தில் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி நபித்தோழர்களுக்கு தெளிவுபடுத்திய ஒரு பகுதியை நாங்கள் பார்த்தோம். அந்த தஜ்ஜாலுடைய வருகையின் பொழுது எவ்வாறு தொழுகையை நாங்கள் அவனுடைய காலத்தில் செய்து கொள்ள வேண்டும் என்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தை நீங்கள் கணிப்பிட்டு செய்து கொள்ளுங்கள் என்ற ஒரு தெளிவை கொடுத்ததனை நாங்கள் பார்த்தோம். அப்பொழுது நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், குல்னா யா ரசூலல்லாஹ் வமா இஸ்ராஉஹு ஃபில் அர்த், அல்லாஹ்வின் தூதரே, அந்த தஜ்ஜாலுடைய வேகம் பூமியில் எந்த அளவுக்கு இருக்கும் என்று கேட்கிறாங்க. அவன் வந்தான்னு சொன்ன அந்த 40 நாளுக்குள்ள அவனுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று கேட்கிறாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல் கைதி இஸ்தத்பரத்துஹு ரீஹு, ஒரு காற்றை போன்று இருக்கும். அந்த காற்று எப்படி மேகத்தை தள்ளிட்டு போகுமோ அதை போன்று அவனுடைய வேகம் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த வந்து இருக்கிற அந்த 40 நாளுக்குள்ளேயும் அவனுடைய வேகம் இந்த அளவுக்கு இருக்கும் என்ற செய்தியை சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்வான் என்றால், ஃபயஅதி அலல் கௌமி ஃபயதுஊஹும் ஃபயுமினூன பிஹி வயஸ்தஜீபூன லஹு ஃபயஅமுரு ஸமாஅ ஃபதும்திர் வல் அர்து ஃபதும்பித் ஃபதரூஹு அலைஹிம் சாரிஹத்துஹும் அத்வல மா கானத் துர்ரி வாஸ்பகு துருஆ. என்ன செய்வான் என்று சொன்னால், ஒரு ஊருக்கு போவான், ஒரு சமூகத்தை சந்திப்பான், அவர்களுக்கு தன்னுடைய பிரச்சாரத்தை எத்தி வைப்பான், நான் தான் கடவுள் என்ற செய்தியை சொல்லுவான். சொன்னதோடு அந்த சமூகம் என்ன செய்யும் என்றால் அவனை விசுவாசிப்பார்கள், அவனை ஈமான் கொண்டு ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் அவன் என்ன செய்வான், அந்த சமூகத்தை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக வானத்துக்கு கட்டளையிடுவான். அதாவது வானத்துக்கு சொல்வான், மழை பொழிய வேண்டும் என்று. வானம் மழை பொழிவிக்கும். இப்ப மழை பெய்யும் சொன்னதோட மழை பெய்யும். அதே போல பூமி என்ன செய்யும் என்றால் விளைச்சல்களை எல்லாம் வெளிப்படுத்தும். வானம் மழையை பொழிகிறதோட பூமி எப்படி விளைச்சல்கள் எல்லாம் வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் அந்த சமூகத்தினுடைய மிருகங்கள் எல்லாம் என்ன செய்யும் என்று சொன்னால், மேய்ச்சலுக்கு போய் திரும்பி வருகிற பொழுது பால், அதாவது அதனுடைய மடிகள் எல்லாம் பாலால் நிரம்பியதாகவும் உடல்கள் எல்லாம் பருத்த நல்ல கொழுத்த நிலையில் அது திரும்பி வருவதையும் அவர்கள் காண்பார்கள். இந்த நாள் அந்த அத்தாட்சிகள் எல்லாம் அவன் பார்க்கிற பொழுது இவன் உண்மையிலேயே ஒரு கடவுள்தான் என்று அந்த சமூகம் நம்பும். இப்படியே இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு என்ன செய்வான் என்று சொன்னால், அந்த அற்புதங்களை எல்லாம் காட்டினதுக்கு பிறகு திருப்பி வேறொரு சமூகத்துக்கிட்ட போவான். வேறொரு கூட்டத்துக்கிட்ட போய் அவன் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அவன் அவர்களை தாவா பிரச்சாரம் அவனுடைய பிரச்சாரத்தின் பக்கம் அழைப்பான். அவன் நான் அல்லாஹ் கடவுள் என்ற அந்த நம்பிக்கையின் பால் மக்களை அழைப்பான். ஆனால் அந்த சமூகம் என்ன செய்யும் என்று சொன்னால், ஃபயருத்தூன அலைஹி கௌலஹு, அவனுடைய வார்த்தையை பொய்ப்பித்து விடுவார்கள். நீ எல்லாம் அல்லாஹ்வா இருக்க முடியாது என்ற வார்த்தையை பொய்ப்பித்து விடுவார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கண்டா, ஃபயன்சிருஃப் அன்ஹும், அவனை விட்டு அப்படியே திரும்பி போயிடுவாங்க. அவன்கிட்ட எந்த வார்த்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நேரத்தில் அவன் என்ன செய்வான் என்றால், அவர்களை அவர்களுடைய கையில எதுவுமே இல்லாத அளவுக்கு வறுமைக்கு ஆக்கிடுவான். அவர்களுக்கு வசதியே இல்லாத நிலையில கஷ்டமான ஒரு சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுவான். ஏற்படுத்தினதுக்கு பின்னால இன்னும் அந்த மக்களை நம்ப வைத்து எப்படியாவது தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு அற்புதத்தை காட்டுவான். என்ன செய்வான்னு சொன்னால், காட்டு பக்கமா போய் காட்டுல என்ன செய்வான், ஒரு கட்டளை இடுவான் காட்டுக்கு. அந்த காட்டுல சொல்லுவான், அஹ்ரிஜி குனூசகி, உன்னுடைய பொக்கிஷங்களை எல்லாம் நீ வெளிப்படுத்தி என்று சொல்லுவான். அந்த காடு என்ன செய்யும் என்று சொன்னா, ஃபதத்பஉஹு குனூசஹா குனூசுஹா லைஸ் கைஆசி பின் ஹல், அதாவது அந்த காடு என்ன செய்யும்னா தன்னுடைய அந்த பொக்கிஷங்களை எல்லாம் வெளிப்படுத்தும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு தேனி தன்னுடைய அந்த தேன் பூச்சிக்கு அந்த ராணி இருக்குமே, அந்த ராணியை நோக்கி ஏனைய தேனீக்கள் எப்படி அப்படியே விரைஞ்சு வருமோ அதே போல இவனை நோக்கி எல்லா பொக்கிஷங்களும் வரும். இது மக்களை நம்ப வைக்க வேண்டும், அவர்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக அவன் செய்யற வேலை. இப்படியெல்லாம் அவன் செய்வான். செஞ்சதுக்கு பின்னால ஒரு வாலிபனை அழைப்பான். அவனை அழைச்சி என்ன செய்வான்னா, ரெண்டு அப்படியே வெட்டுவான், ரெண்டு பாதி ஆகிருவான். அதுக்கு பிறகு அவனை அழைக்கிற பொழுது அவன் சிரிச்ச முகத்தோட எழும்பிக் கொண்டு வருவான். அப்ப மக்கள் இவனை பார்த்து நம்ப வேண்டும் என்கிறதான் இவனுடைய நோக்கம். அப்ப இப்படியெல்லாம் அற்புதங்களை காட்டுவான். ஆனால் ஒரு சமூகம் நம்பும், இன்னொரு சமூகம் நம்பாது. இந்த நேரத்தில் அதுல வேற சில செய்திகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னா, அப்ப இப்படியான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அவன் செய்வான்னா, பாத்தீங்கன்னா நான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு உயிர்ப்பிக்கிறேன், நான் கடவுள் இல்லையா என்ற நம்பிக்கையை தான் ஏற்படுத்த பார்ப்பான். அப்ப அந்த நேரத்துல அந்த வாலிபன் சிரிச்ச முகத்தோட வந்து என்ன சொல்லுவான் தெரியுமா, இப்பதான் நீ தஜ்ஜாலுன்னு நான் உண்மையாவே நம்புறேன், நீ பொய்யன் என்றது இப்பதான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவனை அதிகமாகவே பொய்ப்பிக்கிற ஒரு நிலைமையை இப்ப நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செய்திகள்ல பார்க்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு அவனை பொய்ப்பித்து அவன் நீ தஜ்ஜாலு தான் அப்படின்ற ஒரு செய்தி என்ன செய்வான், உறுதிப்படுத்துவானுங்கிற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இருக்கிற நேரத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஷாமுடைய பகுதியில இருந்து அவர்கள் வருவார்கள். அவங்க வருகின்ற பொழுது இரண்டு மலக்குகளுடைய இறக்கைகள்ல கை வைத்தவர்களாக அவர்கள் வருவார்கள். வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அப்படியே வானத்தை நோக்கி பார்த்தாங்கன்னு சொன்னால் அவருடைய முகத்திலிருந்து அவருடைய உடலிலிருந்து வியர்வை துளிகள் மழை துளிகள் போல் அப்படி விழும். அது அப்படி கீழே பார்த்தாங்கன்னா மழை துளி அந்த வியர்வை துளிகள் விழும். அப்படியே மேலே பார்த்தாங்கன்னு சொன்னா அந்த வியர்வை துளிகள் எல்லாம் முத்துக்கள் போல மின்னும். இந்த அளவுக்கு ஒளி மின்னக்கூடிய ஒரு அற்புதத்தை அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த உடம்பில் அவர்கள் பார்ப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இருக்கிற பொழுது ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பாபுலுத் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசலிலே அவனை சந்திப்பார்கள். அப்ப இவனுடைய அந்த அட்டகாசம், அவனுடைய குழப்பங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அப்ப இவனோட கடைசி நேரம் நெருங்குற நேரத்துல தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்படுவார்கள், இறக்கப்படுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு பின்னால பாபுலுத் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வைத்து அவனை சந்திப்பார்கள். சந்தித்து அவனை என்ன செய்வாங்கடா, ஃபயக்துலுஹு, அந்த தஜ்ஜாலை கொலை செய்வார்கள் என்பதனை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சாதாரண நம்ம யோசிக்கலாம் என்ன தெரியுமா, ஒரு அற்புதம் என்கிற இந்த ஒரு விஷயத்தை வச்சே இந்த சமூகம் எப்படி வழிகட்டு போகும் என்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல நாங்க ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் தெரியுமா, இன்றைக்கு சாதாரணமாக உலகத்துல சிறிய சிறிய கண்கட்டி வித்தைகளை காட்டக்கூடியவர்கள் நம்பி போற நம் சமூகம் வெறுமனே ஒரு சில வார்த்தைகளை அப்படி கரைச்சு குடிச்சா தனக்கு நோய் நீங்குவதாக நம்புகிற சமூகம், அல்லது அல்லாஹுடைய முழுமையான நம்பிக்கையை இல்லாத நிலையில வாழுகிற நம் சமூகம், அல்லாஹுடைய வேத வசனங்களை அதை ஏதோ இலக்கு, அதாவது அவர்கள் அதனை மதிப்பதாக இல்லாம ஒரு கேவலமான நிலையில பார்க்கிற ஒரு சமூகமாக நம் சமூகம் இருக்கிறது. அல்லாஹுடைய வஹியை வஹியாக பார்க்காம என்ன குர்ஆன் உங்களுடைய ஹதீஸ் என்று சொல்லுகிற அளவுக்கு நாவுல வாய்க்கூசாம பேசுகிற சமூகத்துக்கு மத்தியில இவ்வாறான அற்புதங்கள் நடந்தா எப்படி இருக்கும்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, அவனை நீங்கள் கண்டால், அவ்வாறான காலத்தை நீங்கள் அடைந்தால் உங்களுடைய ஈமானை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், உறுதியாக இருந்து கொள்ளுங்கள், அவன் தஜ்ஜால் தான் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். எனவே அந்த தஜ்ஜாலுடைய விஷயத்துல நம் சாதாரணமாக நினைச்சு விடக்கூடாது. ஏன்னா எங்களுடைய ஈமானிய பலம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதனை நானும் நீங்களும் தான் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் இவனை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். ரசூலுல்லாஹ் அத்தஹியாத்துல கேட்க சொல்றாங்க, சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் வசனங்களை ஓதிக்கொள்ள சொல்கிறார்கள், அதிகமாக பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. எனவே இந்த அடிப்படையில தஜ்ஜாலுடைய அந்த ஆபத்தான அம்சங்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அந்த தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பதோடு அந்த நேரத்தில் எங்களுடைய ஈமானை அதிகப்படுத்தி வலுப்படுத்தி நாம் உறுதியான முஸ்லிம்கள் தான், முஃமின்கள் தான் என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த உறுதியான எண்ணத்தையும் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்து.